வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து மூணு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு பாட்டி எலுமிச்சம்பழம் ஊற வச்சு. அது நான் இப்போ எடுத்து ஊற்ற போகிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ரெடி ரெடியாகி ரொம்ப நல்லா இருக்குது bioenzyme. நீங்கள் பாருங்க, அதை தெளிவாக இப்போ எடுத்துக்கிறேன் பாட்டி. இப்படி தெளிவாக இங்கே பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி இறங்கி தண்ணி இப்படி மேலே தெளிவாக இருக்கும். அந்த தண்ணி இருத்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா தண்ணி வீடு துடைக்கலாம். இதெல்லாம் ஊறி இருக்குது இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இது வந்து எடுத்து இதுதான் ரொம்பவுமே தண்ணியை விட இதுவும் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதை எடுத்து பாத்திரம் கழுவலாம், துணி துவைக்கிறதுக்கு சோப்பாக யூஸ் பண்ணலாம். நான் துணி துவைக்கும் போது பாட்டி எப்படி துணி துவைக்கிறேன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து மூஞ்சும் நீங்கள் தண்ணியில் ஊற்றி கலந்து இப்போ வீடு துடைக்கிறதுக்கு எப்படின்னாக்கா ஐம்பது மில்லி ஊற்றிக்கோங்க. ஐம்பது மில்லி ஊற்றிட்டு அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி வீடு துடைங்க. வீடு கம கம கமன்னு வாசனை வரும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். மூஞ்சி கழுவுறதுக்கும் அப்படி தான். தண்ணி ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஊற்றி கலக்கி மூஞ்சி கழுவுங்க. நல்லா வந்து பொலிவாக இருக்கும். அப்படியே மூஞ்சி பொலிவாக இருக்கும். எங்கே நம்ம வெளியில் போனால் கூட நம்ம முகத்தில் வந்து ஒரு கிருமியாக ஒன்றா ஒட்டாது. அவ்வளோ அழகாக பொலிவாக இருக்கும் முகம். இப்போ நான் வந்து வடிகட்டி ஊற்றி இது நான் எடுக்கும்போது உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நான் இது வந்து ஒரு இருபத்தஞ்சி எலுமிச்சம்பழத்துக்கு தான் போட்டேன். ஒரு இருபத்தஞ்சி எலுமிச்சம்பழம் எனக்கு வேஸ்ட்டாக போச்சு. அந்த வேஸ்ட்டாக போன எலுமிச்சம்பழத்தை தான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கஷ்டமும் கிடையாது நம்மளுக்கு. வந்து தண்ணி, நாட்டு சர்க்கரை, நீங்கள் வெல்லம் போடுறா இருந்தால் கூட வெல்லம் போடலாம். நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளுடைய பொருள் ரொம்ப நல்லா சுத்தமாக வரும் நாட்டு சர்க்கரையில். அவ்வளோ ஒரு வாசனை பாருங்கள், கம கம கமன்னு வாசனை. இதை அனுபவிச்சா தான் தெரியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சமாக, நிறைய போட வேணாம், நீங்கள் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பாருங்கள். அவ்வளோ நீங்கள் ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக வரும். சீக்கிரம் ஸ்டவ் க்ளீன் ஆயிரும். இது இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் நல்லா கொஞ்சோண்டு ஸ்டவ் கிட்டலாம் நல்லா தேய்ச்சி, இந்த ஸ்டவ்வில் டைல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வச்சு தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு துணியை வச்சு தொடச்சிங்கன்னு வைங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆகும். நல்ல ஒரு மணமும் அடிக்கும். ஸ்டவ்வுக்கிட்ட போனீங்கன்னா நல்லா கம கம கமன்னு ஒரு வாசனை, நல்ல ஒரு தெய்வீகமாக ஒரு வாசனை வரும். பாருங்க, ரெடி ஆகிட்டா அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா க்ளியராக ரெடி ஆயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். பவுனு மாதிரி வச்சுக்கிறணும் நம்ம பத்திரமா. இது நீங்கள் பழகி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. எலுமிச்சம்பழம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி போட்டு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
பாட்டி எதையும் சும்மா சொல்ல மாட்டேன், அனுபவித்து பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நீங்களும் அந்த வாசனையெல்லாம் அந்த கம கமன்னு வீடு வந்து செழிப்பாக இருக்கிறதுக்கு அனுபவிங்க. நீங்களும் இதை அனுபவிக்கணும்னு தான் பாட்டி சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கம கம கமன்னு சாமி ரூம்பு பூஜை ரூம்லாம் தொடச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பூஜை ரூம்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். சோப்பு கூட ஊற்றலாம். நம்ம சோப்பு செய்கிறோம் இல்லையா, அதில் ஊற்றுறோம். சோப்பு நல்லா நறுமணம் நல்லா நம்ம மணம் அடிக்கும். நம்ம வந்து சீவக்காயெல்லாம் எடுத்து வைக்கிறம்போது இது ஒரு ஐம்பது மில்லி ஊற்றி கலக்கி வெளியிலேயே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, வருஷக்கணக்கில் அப்படியே இருக்கும், கெடவே கெடாது. அந்த மாதிரி ஒரு கெடாத ஒரு மருந்து மாதிரி ஒரு மருந்து மாதிரி நம்ம வந்து வீட்டில் செய்கிறோம். ஆனால் இந்த இது வந்து சீவக்காயில் ஊற்றாதீங்க. சீவக்காயில் ஊற்றுனீங்கன்னா அது வந்து நம்ம முடிக்கு இது வந்து எலுமிச்சம்பழம் சாறு. நான் ரோஸ் வாட்டர் இன்னும் ஒரு பத்து நாளில் ரெடி ஆயிரும், எடுத்து ஊற்றி எடுத்து காமிக்கிறேன். ரோ ரோஸ் வாட்டர் ஊற்றி சீவக்காயில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி பதப்படுத்தின பொருள் நம்ம ஏதாவது ஒரு பொருள் நம்ம வீட்டில் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிறோம்னா அதில் ஒரு ஐம்பது மில்லி ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். வீடு தொடங்க, பாத்ரூம் க்ளீன் பண்ணுங்கள், துணி துவைக்கிறதுக்கு ஊற்றுங்க. ஒரு நூறு கிராம் ஊற்றுங்க. நூறு கிராம் ஊற்றிட்டு நுரை வர்றதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் துணி துவைக்கும்போது நான் என்ன போட்டு துணி துவைக்கிறேன்றதை காமிக்கிறேன். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்சா அதை செய்யுங்க, நான் ஒன்றும் வற்புறுத்தலை. உங்களுக்கு பிடிக்க பிடிச்சதுன்னா பாட்டி இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி செஞ்சு செய்ய முயற்சி பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னால் உங்களுக்கு காமிக்கும்போது இப்போ சரியாக இன்னும் ஒரு ஒரு மாதம் ஊர் வைக்கணும் வச்சுருந்தா இந்த மாதிரி பாருங்கள். அன்னைக்கு நான் காமிக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி இல்லை, ரெண்டு ரெண்டாக அப்படி அப்படியே தெரிஞ்சது. இப்போ பாருங்கள் நல்லா ஊறி வந்துருச்சு. அப்படியே கம கம கமன்னு வாசனை வருது, வீடே மணக்குது பாருங்கள். நம்ம வீட்லேயே அழகான ஒரு செண்டு தயாரிச்சிருக்கிறோம் வீடு துடைக்கிறதுக்கு. இது காசு கொடுத்தா கூட கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் கடை கடையாக ஏறி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொருள் கிடைக்காது. வடநாட்டிலலாம் நிறைய பேர் வீட்டில் செஞ்சு புழங்குறாங்க. பயோ என்ஜின் இப்போ வந்து நிறைய பேர் செய்கிறாங்கன்றாங்க, எங்கே விற்கிறாங்கன்னு தெரில. அப்படி விற்றா வாங்கி கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதுக்கப்புறம் நீங்களே தயாரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப ஈஸியான வேலை, ரொம்ப கஷ்டம் கிடையாது. பாட்டி உங்களுக்கு கஷ்டமானது எதுவுமே சொல்லித்தர மாட்டேன். ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால தான் இதெல்லாம் இல்லத்தரசிங்க எல்லோரும் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி தான் பாட்டி சொல்லி கொடுக்குறேனே தவிர கஷ்டமாக இருந்தால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இப்போ எல்லோரும் ஓடி ஓடி உழைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் டைம் இருக்காது. அதனால் அதெல்லாம் சொல்லித்தர மாட்டேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு ஒரு பொருள். ஈஸியாக செய் ஈஸியாக செய்யலாம். ஆனால் நம்மளுக்கு ரொம்ப விலை உயர்ந்த ஒரு வாசனை பொருள் நம்மளுக்கு கிடைக்கிது.
பாருங்கள், ரெண்டு பாட்டில் வந்திருக்கு. இருபத்தஞ்சி எலுமிச்சம்பழம் ஊற வச்சுருந்தேன் நான். ஒரு மூணு எவ்வளோ போடுறோமோ மூணுக்கு ஒன்று நம்ம பொடியாக கட் பண்ணி ஒரு டம்ளர் எந்த பாத்திரத்தில் நீங்கள் அளக்குறீங்களோ அந்த பாத்திரத்தில் அளந்து ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை போடுங்க. பத்து கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ஊறி வந்துடும். முப்பது நாளைக்கு திறந்து திறந்து மூடுங்க. அறுபது நாளைக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அறுபது நாள் சென்றோடனே காலியாக இல்லை பாருங்கள். அதில் இந்த இவ்வளவு தான். இதில் இருபத்தஞ்சி எலுமிச்சம்பழம் போட்டதில் இது இவ்வளோ மிச்சம். இது வந்து என்ன பண்ணுவேன் பாட்டி, பாத்திரம் கழுவுறதுக்கு வச்சுக்கிருவேன், பூஜை சாமான்லாம் தேய்க்கிறதுக்கு வச்சுக்கிறேன், யூஸ் பண்ணுவேன். துணி துவைக்கிற போதும் துணி துவைக்கும் போதும் போட்டுக்கலாம். துணி துவைக்கும் போதும் போட்டு யூஸ் பண்ணலாம். நான் எப்படி துணி துவைக்கிறதுக்கு போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக தான் பாட்டி உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் புழங்குறதுக்கு உங்களுக்கு ஈஸி. குழந்தைங்கள்லாம் தவழ்கிற குழந்தைங்க, வீட்டில் தவழ்ந்து போகிற குழந்தைங்க, தரையில் கீழே போடுவீங்களே பாய் விரித்து போடுற குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டிலலாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பிள்ளைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு நோய் நொடியே வராது. ஆரோக்கியமாக பிள்ளைங்க விளையாடலாம், தைரியமாக விளையாட விடலாம் குழந்தைங்கள. அவங்க கீழே ஏதாவது இப்போ எடுத்து ஏதாவது இது பண்ணாங்கன்னா, கீழே முட்டுனாங்க, கீழே வாய் வச்சு இது பண்ணாங்கன்னா கூட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் நல்ல ஒரு வாசனை பொருளை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன், ஆரோக்கியமான பொருளும். இல்லாட்டி பாட்டி இதை நான் சொல்லியே கொடுக்க மாட்டேன். இது எல்லோரும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லித்தரேன். இப்போ எல்லாம் செஞ்சு we soap செய்கிறவங்களாம் செஞ்சு விற்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்படி விற்றாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி இது ஆனால் ரொம்ப நாள் ஆகும். இது நம்ம பதப்படுத்தி அதை ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு மூணு மூ தொண்ணூறு நாள் ஆகும். மூணு மாதம் தொண்ணூறு நாள் ஆயிடுச்சுனாக்கா இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு இது ரோஸு அப்படின்லாம் தொண்ணூறு நாள். நம்ம செடிக்கு பயன்படுத்தலாம். நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளில் ஊறிடுச்சுன்னா செடிக்கு எடுத்து பயன்படுத்தலாம். அந்த தெ தெளிவாக அந்த தண்ணி எடுத்து தண்ணியோட கலந்து செடிக்கு ஊற்றிட்டு திரும்பி அதை அப்படியே மூடி வச்சுட்டிங்கன்னா ஊறிடும் நல்லா. நம்ம செடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நாற்பத்தஞ்சு நாளில் எடுத்து பயன்படுத்தலாம். அப்படியே வைக்க வைக்க நம்ம கொஞ்சம் தான் எடுக்க போகிறோம். அதிகமாக எல்லாத்தையும் எடுத்து ஒரே நாளில் யூஸ் பண்ண முடியல. அது வருஷக்கணக்கு வரும், கெடவே கெடாது, உங்களுக்கு அப்படியே இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம வா வாங்கி ஏதாவது வாங்கினோம்னா, கடையிலேருந்து வாங்கி வச்சுருந்தோம்னா கூட கெட்டு போயிடும். இதெல்லாம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாட்டி வந்து ரோஸ் வாட்டர் எதுக்கு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாக்கா, பூஜை ரூமுக்கு போடுவேன், பெட்ரூமுங்களுக்கெல்லாம் போட்டு துடைப்பேன். ப்ரெஸ் பண்ணி ரூம்லலாம் ஜன்னல் பக்கம்லாம் அடித்தோம்னா பல்லி கொசு இதெல்லாம் வரவே வராது. ரோஸ் வாட்டருக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது, அது முடியட்டும், நான் உங்களுக்கு அதையும் இருத்து இந்த மாதிரி காமிக்கிறேன். ஓகேவா? இது உங்களுக்கு பயன்படணும் தான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஆசை வரட்டும்னு தான். இது ஒரு பொருளும் இல்லை. நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வாங்கி கட் பண்ணி ஒரு பக்கம் போட்டு வச்சிட்டிங்கனாலே போதும். டெய்லி எடுத்து எடுத்து அதில் எழுதி வச்சுருங்க.
இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் அந்த டேட்டை எழுதி வச்சுட்டு டெய்லி முப்பது நாளைக்கு கிளறி வச்சுட்டு அறுபது நாளைக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. முப்பது நாளைக்கு தான் உங்களுக்கு வேலை, அறுபது நாளைக்கு வேலையே இல்லை. அப்படியே மூடி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அது உங்களுக்கு நல்லா வேலை செஞ்சு உங்களுக்கு அதுவே உங்களுக்கு அழகான ஒரு பொருள் கொடுக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த மாதிரிலாம் சொல்லுங்க, சொல்லிக் கொடுங்க. நார்த்தங்காய் போட்டிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி தான் நார்த்தங்காய் போடுறதும் காமிச்சிருக்கிறேன், ரோஸ் போடுறதும் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி தான் போடணும், அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுங்கள். இது எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. சரியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். பக்கத்துக்குலாம் முதல்ல நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்க வருவாங்க, வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன மணக்குது வீடு அப்படின்னு கேட்பாங்க, அப்போ சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. Thank you.